என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகாமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்மளுடைய எம்எம்டிஏ காலனி வல்லவன் ஹோட்டல் அருகே இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் ஏழு மணிக்கு ஆரம்பிப்பாங்க கூட்டு பிரார்த்தனையை. நீங்கள் எல்லாரும் வந்து அதில் கலந்து கொள்ளலாம். கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்ம துவாரகாமாயி ஆலயத்திலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா உங்கள் கூட இருந்து உங்களை எல்லா வழியும் நடத்துவார். சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். சாய் பக்தர்களுடைய அனுபவங்கள். கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரத்தில் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த மெசேஜை மட்டும் நான் படிக்க போகிறேன். ஒரு சில பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன ஒரு விசேஷம்னா, பாபா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். பாபா கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் அதுதான், எல்லாருக்குமே நிறையா தெரியும். தன்னிடம் வந்து எதை கேட்கிறார்களோ அதை அப்பா அப்படியே கொடுப்பார். இப்போ அப்படி குழந்தை பாக்கியம் கொடுத்த ஒரு அஞ்சு பேர் தன்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம அதை மட்டும் படிச்சுக்கலாம். சாயண்ணா வணக்கம். நான் மதுரை மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன் சாயண்ணா. எங்களுடைய திருமணம் நடந்து ஏழு வருடங்கள் ஆகிறது. இந்த ஏழு வருடங்கள் குழந்தைக்காக நாங்கள் பலமுறை முயற்சி செய்து எங்களுக்கு தோல்வியே கிடைத்தது. டாக்டர்கள் குழந்தை பெறுவதில் சில சிக்கல்கள் இருக்கிறது, அதாவது அவங்க கரு கருப்பை வளர்ச்சி கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி குழந்தை வந்து தங்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல ட்ரீட்மெண்ட் எடுத்து உடம்பு தான் புண்ணாயிடுச்சு, பணமும் விரயமாயிடுச்சு. வாழ்க்கையை வெறுத்த நேரத்தில் தான் உங்களோட சேனலை நான் பார்த்தேன். நீங்கள் சொல்கிறத தொடர்ந்து கடைபிடிச்சின்னு வந்தேன் சாயண்ணா. உண்மையிலேயே வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் மனம் ரொம்ப அமைதியாக மாறிவிட்டது. மனம் ரொம்ப அமைதியாகிடுச்சு. குழந்தை பாக்கியத்தை பற்றி நான் மறந்துட்டேன். இனி அப்பா பாதத்தில் வச்சிடறேன். எனக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்கள் தான் தரணும். இந்த ஜென்மத்தில் எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்களையே நம்பி நான் சரணாகதி அடைஞ்சிடுறேன். நீங்கள் எனக்கு குழந்தை பாக்கியத்தை தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் சாயனான்னு சொல்லி உங்ககிட்ட பிரார்த்தனை வச்சேன். உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியான செய்தி, அப்பா எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நான் அஞ்சு மாதமாக இருக்கிறேன் சாய்ராம். இந்த கரு நல்லபடியாக வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷத்தை தரணும். இது சாயப்பா கொடுத்த குழந்தை, நல்லபடியாக கரு வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க.
நன்றி சாயண்ணா, உங்களுக்கும் நன்றி. கூட்டு பிரார்த்தனை செய்த அந்த குழந்தைகளுக்கும் நன்றின்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக இந்த குழந்தையை பெற்றெடுத்தவுடன் நம்ம துவாரகமாய்க்கு வந்து அப்பா பாதத்தில் வைத்து நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். கண்டிப்பாக நான் ஆரோக்கியத்தோடு குழந்தையை பெற்றெடுப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு வந்து விட்டது. அப்பாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. ஓம் சாய்ராம். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இதுதான் அப்பா கிட்ட நான் வேண்டிக்கிறது. உண்மையிலேயே நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. இன்னொரு சாய் சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, நாம் அதையும் கேட்டுக்கலாம். சாயனா வணக்கம். என் மகனுக்கு திருமணம் நடந்து கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு மேல் ஆகிறது. அவர்கள் முதலில் இரண்டு வருடங்கள் மிகப்பெரிய சண்டையாக இருந்தார்கள். மருமகளும் மகனும் சண்டை போட்டு தனித்தனியாக இருந்தார்கள். பிறகு நான் அப்பாவிடம் பிரார்த்தனை செய்து அவர்கள் இருவரும் இணைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக வாழ்க்கை நடந்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. நான் பண்ணாத பூஜைகள் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, எவ்வளவோ பண்ணி என்னுடைய மருமகள் கடவுள் மேலே வெறுப்பாக மாறிவிட்டாள். அவள் கடவுள் கும்பிடுவதையே நிறுத்திவிட்டாள். உங்களுடைய பிரார்த்தனை மையத்துடைய லைவ் ஒரு முறை பார்த்து அந்த லைவில் உங்களுக்கு நான் என் மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு அனுப்பியிருந்தேன். அதே போல் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கும் வேண்டியிருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் சாய்ராம், கவலைப்படாதீங்க, உங்கள் மருமக சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி சாய்ராம். யாரும் எதிர்பார்க்கலை. இப்போ அவங்க கன்சீவ் ஆகியிருக்கிறாங்க. நேற்று டாக்டர்கிட்ட போயிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டாங்க சாய்ராம். உங்களுக்கும் நன்றி. பிரார்த்தனை செய்த அந்த குழந்தைகளுக்கும் உங்கள் பிரார்த்தனை மையத்துக்கும் அப்பாவுக்கும் நன்றி சாய்ராம். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கங்க சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். இந்த சகோதரி தன்னுடைய மருமகளுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடச்சி அந்த கரு நல்லபடியாக வளர்ச்சி அடையணும்னு நாம் வேண்டிக்கலாம் சாய்ராம். ஒரு சில பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, நாம் அதையும் கேட்டுக்கலாம்.
வணக்கம் சாய்னா, நல்லா இருக்கீங்களா? நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் சாய்னா. எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி கூட்டு பிரார்த்தனை வச்சுருந்தோம்ல சாயனா. இப்போ அது நல்லபடியாக நடந்துச்சு சாயனா. டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாய்பாபா எனக்கு அந்த அற்புதத்தை செஞ்சிட்டாரு சாயனா. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சாயனா. உங்களுக்கும் எனக்காக பிரார்த்தனை பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி.
என்னுடைய.
சாயண்ணா வணக்கங்க. நான் வந்து ஒரு வருஷமாவே வந்து பொண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக கூட்டு பிரார்த்தனைக்கு அனுப்பிச்சிட்டே இருந்தேன். இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு பொண்ணு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி பிரார்த்தனை பண்ண அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப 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 நன்றி. சாய் சாய்க்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஏன்னா நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. காரணம் என்னென்னா இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி லைவ் ஆறு மணிக்கு சாய் பிரார்த்தனை சேனலில் லைவ் பார்க்கலாம். லைவ்லேயும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பிங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. வருகின்ற ஏப்ரல் பதினேழாம் தேதி ராமநவமி. ராமநவமி முன்னிட்டு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. பதினேழாம் தேதி தன்வந்திரி யாகம். இந்த யாகம் எதுக்கு பண்ணுறேன்னா, உடம்புல நோய் பிரச்சனைகளோடு இருக்கிறவங்க, வீட்டில் பிரச்சனைகள் இருப்பவர்கள், அவர்கள் எல்லாரும் என்னுடைய நோய் தீரணும்னு சொல்லி இந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துக்கலாம். அப்பாவுக்கு அதற்கான ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். பதினேழாம் தேதி இந்த தன்வந்திரி யாகம். பதினெட்டாம் தேதி பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்தோட அப்பாவுக்கு கேக் கட் பண்ணி இந்த குழந்தைங்களோட பாபாவோட பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுறோம். நீங்கள் அனைவரும் இந்த ராமநவமிக்கு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம் என்று உங்களோட அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள். ஓம்
சாய்ராம். நம்ம அன் துவாரகமாயி ஆலயத்துக்கும் அல்லது நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துக்கும் அன்னதானத்துக்கும் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்ம கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். அல்லது ஏதாவது பொருளாகவும் வாங்கி தரலாம் சார். பொருளாக வாங்கி தரணுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள், நம்ம கோயிலோட அட்ரஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி அரிசி, பருப்பு எந்த பொருளாவது வாங்கி தரலாம். பாபாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. ஓம் சாய்ராம்.